ஹரிதாஸ் என்கிற சினிமா வெற்றிகரமாக ஓடிக்கொண்டிருந்த போது அதில் நடித்து புகழ் பெற்றிருந்த MK Thyagaraja பாகவதரும் kalaivanar அவர்களும் இணைப்பிரியா நண்பர்கள். திடீரென்று அவர்களுக்குள் மனக்கசப்பு. தீர்ந்ததா மனக்கசப்பு? அவர்களுக்குள் மீண்டும் அரும்பியதா நட்பு? அது எப்படி சாத்தியமானது என்கிற சரித்திரத்தை பற்றி தான் தெரிந்து கொள்ளப் போகிறோம். இடமே கொள்ளாத அளவிற்கு கூடியிருந்தனர் புகைப்பட கலைஞர்களும் பத்திரிகையாளர்களும். புதுமனை புகுவிழா நடக்கும் NSK அவர்களின் புது வீடுதான் அது. NSKவும் மருதம் அம்மாளும் பரபரப்போடு யாரையோ எதிர்பார்த்து காத்திருந்தனர். இந்த விழாவிற்கு MK Thyagaraja Bhagavathar வரமாட்டார் என்று கூடியிருந்த கூட்டத்தில் அனைவருமே பேசிக்கொள்கிறார்கள். ஹரிதாஸ் படம் வெற்றிகரமாக ஓடிக்கொண்டிருந்த போதிருந்து thyagaraja பாகவதரும் கலைவாணரும் இணைப்பிரியா நண்பர்கள். திடீரென்று thyagaraja பாகவதற்கும் கலைவாணருக்கும் இடையே ஏற்பட்ட மனக்கசப்பு தான் bhagavadhar கலைவாணரின் புதுமனை பூவிழாவுக்கு வராததற்கு காரணம் என்று கற்பித்துக் கொள்கிறார்கள் கூட்டத்தினர். இதோ வந்துவிட்டார் thyagaraja bhagavadhar, இதோ வந்துவிட்டார் thyagaraja bhagavadhar என்று கூட்டத்தினரிடையே ஒரே தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. புகைப்பட கலைஞர்களும் எல்லாம் ஒருவருக்கு ஒருவர் முண்டி அடித்து கொண்டிருந்தனர். MKTயையும் NSKயையும் போட்டோ எடுக்க புகைப்படக்காரர்கள் போட்டி போட்டனர். அப்போது எல்லோரையும் அமைதிப்படுத்தினார் NSK. பின்னர் NSK அவர்கள் மதுரம் அம்மாளை மேடைக்கு வரவழைக்கிறார். MKTயையும் மேடைக்கு அழைக்கிறார் NSK அவர்கள். இப்போது MK Thyagaraja Bhagavathar, Madhuram Ammal, Kalaivanar ஆகிய மூவரும் மேடையில் நின்று புகைப்படத்திற்கு போஸ் கொடுத்தனர். அப்போது kalaivanar அவர்கள், MKT அவர்களுக்கும் எங்கள் குடும்பத்திற்கும் ஏதோ மனக்கசப்பு என்று எல்லோரும் பேசுகிறார்கள். அப்படி ஒன்றும் இல்லை. எங்களுக்குள் அவர் எப்போதும் இருக்கிறார். அவருக்குள் நாங்களும் இருக்கிறோம். எப்படி தெரியுமா? இதோ பாருங்கள். என் வலது புறத்தில் மதுரம், அவரது முதல் எழுத்து எம். அடுத்து கிருஷ்ணன் ஆகிய நான் இருக்கிறேன். என்னுடைய பேரில் முதல் எழுத்து கே.
எனக்கு இடதுபுறத்திலே thyagaraja bhagavadhar நிற்கிறார். அவருக்கு முதல் எழுத்து என்ன? டி. இப்போ MKT சரியா போச்சா? கூடியிருந்த கூட்டமே கைதட்டி ஆரவாரம் செய்தனர். அங்கே மனக்கசப்பு பனிக்கட்டியாக உருகியது. பனிப்பொழிவாக அன்பு பெருகியது. என்ன பண்பு!